நம்ம இன்னைக்கு வீடியோவில் ஒரு ஸ்பெஷல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஸ்ரீரங்கநாதருக்கு ரொம்ப பிடிச்ச அக்கார அடிசல். நல்ல நெய் சொட்ட சொட்ட சூப்பராக வந்திருக்கு. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வணக்கம். நம்ம இன்னைக்கு ஸ்ரீரங்கநாதருக்கு பிடிச்ச அக்கார அடிசல் தான் பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். 100 கிராம் பச்சரிசி, அதாவது ஒரு கப்பு. அதுக்கு 1/4 கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன், 25 கிராம். 4க்கு 1 அந்த கணக்கில் எடுத்திருக்கேன். இதுக்கு நம்ம எந்த கப்பில் அளவு எடுக்கிறோமோ அதே கப்பில் தான் எல்லாமே நம்ம அளவாக எடுக்கணும். ஒரு கப்பு பச்சரிசி, 1/4 கப்பு பாசிப்பருப்பு, ஒரு கப்பு நெய். நெய் நிறைய விட்டு செஞ்சால் தான் அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கப் நெய் எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு வந்து 3 கப்பு வெல்லம், நுணுக்கின வெல்லம், நுணுக்கி அளந்துக்கணும். 3 கப்பு எடுத்திருக்கேன். இது சக்கரை பொங்கலோட கொஞ்சம் கூட இனிப்பு இருந்தால் தான் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து கிஸ்மிஸ் பழமும் முந்திரி பருப்பும் தேவையான அளவும் எடுத்துக்க வேண்டியதான். இவ்வளோ தான் நமக்கு இப்போ தேவை. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். நம்ம எடுத்து வச்ச பாசி பருப்பை முதல்ல சேர்த்துக்குவோம். இது வந்து லேசாக கொஞ்சம் சூடு ஏற வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். வறுத்துட்டு கொஞ்சம் நல்லா சூடு ஏறின பிறகு பச்சரிசியை சேர்த்துக்கலாம். நம்ம பச்சரிசியும் சேர்த்துட்டோம். இது வந்து ரொம்ப பொறி பொரியாக பொரியணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு நல்லா கை பொறுக்கிற சூடு வந்தால் போதும். நல்லா வறுத்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா வறுத்தாச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்து இந்த ஒரு குக்கர் எடுத்து அதில் நம்ம வறுத்து வச்ச பருப்பையும் அரிசியும் சேர்த்துக்கிறோம். நான் இன்னும் அடுப்பை ஆன் பண்ணலை, எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு ஆன் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து பருப்பும் அரிசி சேர்த்து ஒரு டம்ளர் எடுத்துருக்கோம் இல்லையா, இதுக்கு 7 டம்ளர் பால் தேவைப்படும் மொத்தத்துக்கு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து 4 டம்ளர் பாலை ஊற்றி முதல்ல குக்கரை ஆன் பண்ணிக்குவோம். அப்புறம் மிச்சம் 3 டம்ளர் பாலை நம்ம அப்புறமா ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம 4 கப் பாலும் ஊற்றியாச்சு. இதை நல்லா கலக்கி விட்டுட்டு இதுக்குள்ளே ஒரு சின்ன ஸ்பூன் போட்டு வச்சிட்டோம்னா இந்த பால் பொங்கி அந்த விசில் வழியாக வெளியில் வராது. அதனால் இதுக்குள்ளே சின்ன ஸ்பூன் ஒன்றை போட்டு வச்சிடலாம். இப்போ நம்ம குக்கரை மூடியாச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நல்ல ப்ரெஷர் வந்த அப்புறம் தான் வெயிட் போடணும். அது வரைக்கும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். நம்ம வெயிட் போட்டுட்டு பார்க்கலாம். இப்போ வெயிட் போட்டாச்சு. இது வந்து ஒரு விசில் வந்தப்புறம் ஒரு 15 நிமிஷம் இருந்தால் போதும். உங்கள் குக்கரில் நீங்கள் விசில் தான் விடுவீங்கன்னா ஒரு 10 விசில் வரைக்கும் நீங்கள் வச்சுக்கலாம். நல்ல குழைவாக இருக்கணும் சாதம், அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போது குக்கரில் ஒரு விசில் வந்துருச்சு. ஒரு 15 நிமிஷம் கழிச்சு தான் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ண போகிறோம். அதுக்குள்ளே நம்ம வந்து பாகை ரெடி பண்ணிக்குவோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் நான் வந்து 3 கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அந்த கப்பில் தான் 3 கப்பு எடுக்கணும். நல்லா நுணுக்கிட்டு எடுத்துக்கலாம். இதை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இது வந்து பாகு பதமெல்லாம் தேவையில்லை, நல்லா கட்டி கரைஞ்சால் போதும். கரைஞ்சப்பறம் நம்ம வந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த வெல்லமெல்லாம் நல்லா கரைஞ்சி பாகு நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம இப்போ இதை இறக்கி வடிகட்டிக்கலாம்.
அடுத்ததாக முந்திரி பருப்பை வறுத்துக்குவோம். அப்போ நம்ம எடுத்து வச்ச நெய்யிலேருந்து ஒரு 2 ஸ்பூன் கடாயில் ஊற்றி வச்சுருக்கேன். காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச முந்திரி பருப்பை அதில் சேர்த்துக்குவோம். நல்ல பொன்னிறமாக வறுத்தப்புறம் இப்போ கிஸ்மிஸ் பழத்தையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா பலூன் மாதிரி வரட்டும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு சின்ன கிண்ணத்தில் மாற்றிக்குவோம். இப்போ குக்கரில் ப்ரெஷர் போயிடுச்சு, திறந்து பார்க்கலாம். சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். நம்ம ஊற்றி வச்ச 4 கப் பாலுக்கு அடியில் பிடிக்கவும் இல்லை, நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம அந்த ஸ்பூனை எடுத்துடலாம். அந்த ஸ்பூனை எடுத்துட்டு நம்ம நல்லா அந்த கரண்டியை வச்சு இந்த சாதத்தை நல்லா மசிச்சு விட்டுறணும். ஏன்னா அதுக்கப்புறம் நீ பால் வெல்லம்லாம் சேர்த்தோம்னா மசிக்க முடியாது. நம்ம இப்போயே நல்லா மசிச்சு விட்றோம். அது ஏற்கனவே நல்லா வெந்திருக்கு, இருந்தாலும் நல்லா மசிச்சுட்டோம்னாக்கா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே 4 டம்ளர் ஊற்றிட்டோம் இல்லையா, நம்ம 3 டம்ளர் பால் ஊற்றணும். நம்ம இப்போ 2 டம்ளர் ஊற்றுறேன் முதல்ல. இன்னொரு டம்ளர் என்னங்கிறத நான் உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன். இப்போ 2 டம்ளர் பால் சேர்த்துருக்கேன். இதை இப்போ நல்லா கலக்கிக்குவோம். ஏன்னா நம்ம மசிச்சிருக்கோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் கட்டி கட்டியாக தெரியும் பார்க்குறதுக்கு. பாலை ஊற்றினோன்னா நல்லா மசிச்சு விட்ருங்க. அப்போ உங்களுக்கு வந்து நல்லா கலக்கிட்டிங்கன்னா ஈவனாக வந்துடும். இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணி நல்லா கொதி வந்த அப்புறம்தான் நம்ம காய்ச்சி வச்ச வெள்ளைப்பாகு அதில் சேர்க்கணும். இந்த அக்கார அடிசல் வந்து மார்கழி மாதம் 27ஆம் நாள் இங்கே ஸ்ரீரங்கத்தில் நிறைய வீட்டில் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா ஆண்டாள் பாடின திருப்பாவையில் வந்து ஒரு 27வது பாடல் எப்படி வரும்னா, மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு பாடியிருப்பாங்க. அதாவது இந்த பிரசாதத்தை கையில் வாங்கினா முழங்கை வரைக்கும் நெய் வழியணுமா, அந்த அளவுக்கு நெய் வழிய வழிய சொட்ட சொட்ட இந்த அக்கார அடிசல் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் பாடியிருக்காங்க. அந்த அக்கார அடிசல் இன்றைக்கே நான் பண்ணுறேன் அப்படின்னா எங்களுடைய சேனலுக்கு இன்றைக்கி 10,000 சப்ஸ்கிரைபர் வந்தாச்சு. அதை கொண்டாடுறதுக்கு தான் இப்படி ஒரு ஸ்வீட் பண்ணியிருக்கோம். இப்போ இது நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம வந்து காய்ச்சி வச்ச பாகை சேர்த்துக்கலாம். இந்த பாகை முதல்ல கொஞ்சம் ஊற்றி நல்லா கிளறிட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரேடியாக ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் நல்லா கிளறிட்டு. ஏன்னா பொதுவாகவே பாலில் வந்து வெல்லம் சேர்த்தா கொஞ்சம் திரிஞ்சு போகிற மாதிரி இருக்கும். இது திரியறதுக்கு வாய்ப்பு இல்லை, இருந்தாலும் வந்து 2 தடவையாக அதை ஊற்றிக்கலாம். நல்லா கிளறிட்டு மிச்சம் இருக்க பாகையும் இப்போ இதில் சேர்த்துடலாம். பொதுவாகவே அக்கார அடிசல் சக்கரை பொங்கல்லாம் செய்யும்போது நம்ம பச்சை கற்பூரம் சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து ஏலக்காயும் பச்சை கற்பூரமும் சேர்க்க போகிறேன். இந்த ஏலக்காய் வந்து நான் ஜீனி போட்டு நுணுக்கி வச்சுருக்கேன், அதனால் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அது நல்லா கிளறிக்கலாம். அடுத்ததாக பச்சை கற்பூரம். இது வந்து ரொம்ப கொஞ்சமாக போட்டால் போதும், ரொம்ப அதிகம் போட்டோம்னா கசக்கும். அதுமாரி அப்படியே கட்டியாக போட்டாலும் கரையாது, ஒரே இடத்துல நின்று போயிடும். அது வந்து ரொம்ப கசக்கும், ஒருத்தருக்கு மட்டுமே போயிடும் அது. இந்த மாதிரி நல்லா கையில் வச்சு நுணுக்கிட்டு போட்டோம்னாக்கா நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்கும். இப்போ இதையும் இதில் சேர்த்துக்கலாம் நம்ம.
இப்போ நம்ம அதை நல்லா சேர்த்து கலக்கிடலாம். கையில் தெறிக்கும், கொஞ்சம் பார்த்து தான் கிளறணும். இப்போ கலர் நல்லா ஓரளவுக்கு நல்ல கலர் வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இது வந்து கொஞ்சம் அடியில் பிடிக்காமல் இருக்கணும் அப்படின்னாக்கா நம்ம நெய் எடுத்து வச்சுருந்தோம்ல, ஒரு கப் எடுத்துருந்தோம், அதில் கொஞ்சத்தை ஊற்றி நம்ம முந்திரி பருப்பை வறுத்துட்டோம். மிச்சத்தில் பாதி இப்போ ஊற்றிக்குவோம். இப்போ நெய்யை ஊற்றி கிளறதுனால நமக்கு அடியில் பிடிக்காமல் இருக்கும். இப்போ நல்லா கிளறிட்டு, நான் ஏற்கனவே ஒரு டம்ளர் பால் எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அது என்ன அப்படின்னாக்க ஒரு 4 நாள் ஆடை பால் எடுத்து எடுத்து தனியாக வச்சுருந்தேன் ஒரு கிண்ணத்தில், அதுதான் அந்த பால். இது வந்து ஒரு டம்ளர் இருக்குது. இது நல்லா கலக்கிடணும், நல்லா பீட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து நல்ல ஒரு டெக்ஸ்சர் கொடுக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். வெறும் ஆடையாக இருக்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம வந்து இந்த அக்கார அடிசலில் சேர்த்துடலாம். இப்போ அதை நல்லா கலக்கி விட்டுறலாம். பார்க்கும்போதே அழகாக அருமையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. அந்த நெய்யும் அந்த பாலும் சேர்ந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஒரு பிளேட்டை போட்டு மூடி வச்சிடலாம், ஏன்னா கையிலெல்லாம் தெறிக்கும். எப்போவுமே இது வந்து அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும், அப்போ தான் வந்து அடியில் பிடிக்காமல் இருக்கும். சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ 10 நிமிஷம் ஆச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். நல்லா சூப்பராக கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்ச முந்திரி பருப்பு அதில் சேர்த்துடலாம். அதுலேயும் நிறைய நெய் இருக்குது, அப்படி நெய்யோடையே சேர்த்துடலாம். இப்போ நம்ம முந்திரி பருப்பெல்லாம் போட்டு நல்லா கிளறியாச்சு. இப்போ நம்ம அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா நல்லா செட் ஆகிருக்கும். ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம குக்கர் திறந்து பார்த்துக்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக கலர்லாம் மாறிடுச்சு பாருங்கள். அந்த 10 நிமிஷம் அப்படியே வச்சோடனே நல்லா செட் ஆயிடுச்சு, சூப்பராக வந்திருக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்சதில் 2 ஸ்பூன் நெய் இருக்குது, அதை இப்போ சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்படியே ஒரு பவுலுக்கு மாற்ற வேண்டியதுதான். நம்மளுடைய அக்கார அடிசல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க அதை ஒரு பவுலில் மாற்றிடலாம். ஸ்ரீரங்கம் ஸ்பெஷல் அக்கார அடிசல் சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனல் இது வரைக்கும் 10,000 சப்ஸ்கிரைபர் வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆதரவளித்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், பார்க்க சொல்லுங்கள். Thank you.